வணக்கம் மக்களே. புற்றுநோய் அப்படின்னா பயப்படாத மக்களும் கிடையாது, பயப்படாத டாக்டர்ஸும் கிடையாது. ஸோ புற்றுநோய் அப்படின்னா கொடூரமான நோய் வந்துடுச்சு, ஸோ இதனால் வந்து இன்னும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தப்பான பார்வையை விட்டுட்டு புற்றுநோய் வருவதற்கு முன்னாடி எந்த மாதிரியான செயல்களை செய்ய வேணும், புற்றுநோய் வருவதற்கான அறிகுறிகளாக என்னென்ன சொல்லப்படுது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது புற்றுநோயா இல்லையான்றது அப்பாற்பட்ட விஷயம். அதற்கான அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டு அது முன்னாடி வந்து எப்படி க்யூர் பண்ணுறது, எப்படி எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் நம்ம மேற்கொள்கிறது அப்படின்ற ஒரு நமக்கு முன்னெச்சரிக்கை அப்படின்றது வேணும். ஸோ வாங்க இந்த ஒரு பதிவில் புற்றுநோய் வருவதற்கான அறிகுறிகளாக என்னென்ன பார்க்கப்படுது, என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்றத நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மக்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற அற்புதமான ஆரோக்கிய தகவல்களை தொடர்ந்து கேட்கலாம். ஸோ எந்த மாதிரியான உணவு எடுத்துக்கணும், எதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, எந்த மாதிரியான விஷயங்கள் செய்தால் உங்களுடைய உடலுக்கு நோய் வந்து சேரும், இந்த மாதிரியான அற்புதமான அனைத்து தகவலும் நம்மளுடைய பதிவில் போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கு வந்து நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னா, புற்றுநோய் வந்த பிறகு என்ன செய்வது, அப்படின்னா புற்றுநோய் வருவதற்கான ஒரு எச்சரிக்கை, உடல் எச்சரிக்கையாக வந்து என்னென்ன கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நோய் இல்லைங்க, 100க்கு மேற்பட்ட நோயாளிகள் வந்து நம்மளுடைய உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. கட்டுப்பாடு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையானது வருது. ஸோ கேன்சர் ஒரே நாளில் வராது, மாதங்கள் ஆண்டுகள் முன்பே உடல் வந்து எச்சரிக்கை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கேன்சர் வரப்போகுது, இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எச்சரிக்கை கொடுக்கும். ஆனால் அது நமக்கு தெரியாது என்ன மாதிரியான அறிகுறிகளும் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நம்மளுடைய பாடியில் அது வந்து மேக் பண்ணுது அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. அப்படி இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா ஸோ நம்ம டாக்டர் பார்க்கலாம், அவங்க வந்து அதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக மேற்கொள்வாங்க. ஸோ பயப்பட தேவையில்லை. புற்றுநோய் அப்படின்னா ஃபஸ்ட்டு பயப்படுறதை நிறுத்திட்டு அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஸோ காரணம் இல்லாத உடல் எடை குறைவு. ஸோ கண்டிப்பாக இது அனைத்து பதிவிலும் மக்கள் கேட்கக்கூடிய ஒன்று. ஸோ டயட் இல்லாமல், எக்ஸசைஸ் இல்லை, எதுவுமே கிடையாது, ஆனால் உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிருது இப்படின்ற ஒரு சிம்டம்ஸ் கண்டிப்பாக மக்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றாங்க. ஏன்னா இது ஒரு ரெட் ஃப்ளாகாங்க. ஸோ காரணமே இல்லாமல் உடல் எடை ரொம்ப குறைஞ்சிருச்சு, ஸோ ரொம்ப சீக்கிரமாக வந்து உடல் எடை குறையுது அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான ஒரு நடவடிக்கையை நம்ம மேற்கொள்ளணும். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன நோய் இருக்குது, எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இது, எதற்கான சிம்டம்ஸ் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சோர்வு. ஸோ சோர்வுனா என்ன சொல்லுங்கள், இப்போ ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலோ, ஏதாவது வந்து பண்ணிட்டு இப்போ ஒரு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாலோ ஏதாவது ஒன்று பண்ணால் நமக்கு வந்து கண்டிப்பாக டயர்ட் ஆகும். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம வேலைக்கு போயிட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக டயர்டு இருக்கும். ஒரு வேலையை ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே பண்ணோம்னா டயர்ட்னஸ் இருக்கும்ல. ஸோ அந்த கிடையாது.
சும்மாவே டயர்ட் ஆகிறது, படுத்துட்டே இருப்போம், டயர்டாக இருக்கும், ஒரு மாதிரி எழ முடியாது. இந்த மாதிரி தூங்கினாலும் சோர்வு, சிறிய வேலை செய்தாலே களைப்பு, சாதாரண சோர்வு கிடையாது. அது வந்து சாதாரண சோர்வு இல்லைங்க, அது கூட நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சிம்டம்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து குணப்படுத்தாத வலி, 2-3 வாரங்களுக்கு மேலே வலி ஏற்படுது. ஸோ வலிச்சுக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு காயம் பட்டாலும் அது ரொம்ப சீக்கிரமாக ஆற போகிறது கிடையாது. அது வந்து ஆறாமல் அந்த ஒரு இடத்துல வலின்றது ஏற்பட்டுரும், மருந்து எடுத்தாலும் அது குறையாது. ஸோ சுகர் பேஷண்ட் பார்த்துருக்கீங்களா, எந்த ஒரு அடிபட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் ஆறாது. ஸோ அதற்கு அவர்களுக்கு புற்றுநோய் இருக்குன்றது கிடையாது மக்களே. அவர்களுக்கு வந்து புண் வந்து ஆறக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ன்றது ரொம்ப கொஞ்சம் நேரம் அதிகமாக இருக்கும். ஆனால் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் புண்பட்டாவும் ஆறதில்லை, அந்த வலின்றது ஒரு 2-3 மாதங்களும் நாட்களும் வந்து தொடருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரேன். குணப்படுத்த முடியாத புண் கட்டி, வாயில, மார்பில், கழுத்துல, உடல்ல எங்கேயாவது கட்டிங்க. ஸோ வாயில வந்து கேன்சர் வருது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். மார்பில் கட்டி கண்டிப்பாக அந்த மார்பு கட்டி வந்து வந்துருச்சுன்னா அது கேன்சருக்கான அறிகுறி அப்படின்றது வந்து கண்டிப்பாக நம்மளே தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்பவுமே வந்து பெண்கள் அவங்களுடைய செஸ்ட்டை வந்து டெய்லியும் செக் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. ஸோ எப்போ யாருக்கு வரப்போகுது, யாருக்கு இந்த பிரச்சனை வரப்போகுதுன்ற ஒரு இதுவே இல்லாமல் வந்துட்டுருக்கு. ஸோ வந்து மார்பில் கட்டி வர்றது, கழுத்தில் கட்டி வர்றது, உடலை எங்கேயாச்சும் கட்டி இருக்குது அப்படின்னா அதுவும் ஆபத்துக்கான ஒரு விஷயம். அதனால் நம்ம செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்ன கேட்டிங்கன்னா ரத்தப்போக்கு. ஸோ வந்து பெண்களுக்கு மட்டும் ரத்தப்போக்கு கிடையாது மக்களே, அது வந்து நார்மலான ஒரு மாதவிடாய் அது கிடையாது. நான் சொல்கிறது வந்து இரும்பும் போது ரத்தம், சிறுநீரில் ரத்தம் வருது, மலத்தில் ரத்தம், பெண்களுக்கு அசாதாரண ஒரு ப்ளீடிங். ஸோ நார்மலாக ப்ளீட் ஆகிறத விட அதிகமாக ஹெவியாக ப்ளீட் ஆனாலும் நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று. ஸோ வந்து இரும்பும் போதும், மலம் கழிக்கும் போதும், சிறுநீர் கழிக்கும் போதும் நமக்கு இந்த பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ வந்து லங்ஸ் கேன்சர் கண்டிப்பாக புற்றுநோய் அப்படின்றதுல நுரையீரல புற்றுநோய் மிகவும் ஆபத்தானது, இந்தியாவில் அதிகம் அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. ஸோ லங் கேன்சர்னு சொன்னால் பல பேர் நினைப்பாங்க ஸ்மோக் பண்ணாதான் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஸ்மோக்கிங், மாசுபட்ட ஒரு காற்று, சமையல் புகை, தொழிற்சாலை மாசு, பழைய டிபி பாதிப்பு, இது எல்லாமே வந்து நமக்கு நுரையீரல் புற்றுநோய் வருவதற்கான ஒரு ஆபத்து. ஸோ ஸ்மோக்கிங் அதுக்கப்புறம் ட்ரிங்கிங் காசஸ் கேன்சர்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதிரி தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, சமையல் புகை அதிகமாக வர்றது, ஸோ வந்து நம்ம சுற்றுச்சூழல் மாசடைகிறது, இது எல்லாமே வந்து நுரையீரலை வந்து பாதிக்கக்கூடிய நுரையீரல் கேன்சருக்கான ஒரு அறிகுறி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேன்சர் சொல்கிறாங்கன்னா, இதுவும் வந்து ஆரம்ப அறிகுறிகளாக என்ன வரும்னா நீண்ட நாட்களாக இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். நுரையீரலுக்கான ஒரு சிம்டம்ஸ், நுரையீரல் கேன்சருக்கான சிம்டம்ஸில் நீண்ட நாட்களாக இருமல், 2 மாதம் 1 மாதம் வந்து நம்ம சிரப் எடுத்து நம்ம வந்து டேப்லெட்ஸ் போட்டாலும் அந்த இருமல் அப்படின்றது நிற்காது. சாதாரண காஃப் கிடையாதுங்க, அது வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இருமும் போது ரத்தம் வருமா.
ஸோ வந்து ரொம்ப வந்து ரத்தம் வர்றது, நான் சொன்னல மலம் கழிக்கும் போது ரத்தம் வர்றது, இது எல்லாமே வந்து ஒரு சிம்டம்ஸ் தான். மூச்சு விடக்கூட கஷ்டம் வருமா. ஸோ வந்து படிக்கட்டில் ஏறினாலே மூச்சு திணறல் ஏற்படுறது. ஸோ நார்மலாக வந்து நம்ம நடக்கிறதுக்கும் நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கும் ஒரு மாற்றம் இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம ஸ்டெப்ஸ் ஏறினா கொஞ்சம் ஒரு நிறைய நம்ம ஏறிட்டோம், ஒரு 2 படிக்கட்டு, அதாவது 2 ஸ்டெப்ஸ் ஃபுல்லாக ஏறிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு மூச்சு வாங்க ஸ்டார்ட் ஆகும் நார்மலான ஒரு ஹியூமனுக்கு. ஆனால் ஜஸ்ட்டு நம்ம ஒரு இப்போ தான் வந்து ஒரு 5 ஸ்டெப்பு தாண்டி இருக்கோம், அதுக்குள்ளே மூச்சு வாங்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுதுன்னு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஆழமாக மூச்சு எடுத்தால் வலி, இரும்பும் போது வலி. இது வந்து எங்கே இருக்கும்னா மார்பு பகுதியில் ஆழமாக மூச்சு எடுத்தால் வந்து நமக்கு வலி ஏற்படுமா, இருமும் போது வலிக்குமா. ஸோ வந்து அதுதான் சொல்கிறேன், செஸ்ட்டை நம்ம செக் பண்ணணும். மார்பு பகுதி அப்பப்போ வந்து தொட்டு பார்க்கணும், ஏதாவது ஒரு கட்டி இருக்கா. ஸோ நீர் கட்டி வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ குரல் மாற்றம், பேசும்போது குரல் வந்து கரகரப்பாதல் நீண்ட நாட்களாக வந்து சரியாது கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக பசங்களுக்கு மாறும். அவங்களுக்கு அடிக்கடி குரல் சேஞ்ச் ஆகுது அப்படின்றது அவங்க வளர்வதற்கான அறிகுறி. ஆனால் அதை நம்ம தப்பாக வந்து எடுத்துக்கக்கூடாது. குரல் வந்து ஒரு சிலருக்கு திடீர்னு மாறுது அப்படின்னா, ஸோ நம்ம வந்து கொஞ்ச நாள் வந்து சளி பிடிச்சிருக்கு, காஃப் அதிகமாக இருக்கிறதுனால அப்படி இருக்குன்றது வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதுவே வந்து அதிக நாட்களாக இருந்தால் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மார்பக புற்றுநோயில் வந்து நான் சொன்ன மாதிரி மார்பில் கட்டி, வலி இல்லாத கட்டி கூட ஆபத்துங்க. ஸோ வந்து கட்டி அப்படின்னாலே வலிக்கும், ஸோ அது வலிச்சா நமக்கே தெரிஞ்சிரும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு விஷயமா இருக்கலாம். கிடையாது, வலி இல்லாத கட்டி கூட இருக்குது. ஸோ வந்து அதோடைய நிப்பிலோட ஷேப் வந்து சேஞ்ச் ஆயிருமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பட்டால் கூட பெண்கள் மாதம் ஒரு முறையாவது செல்ஃப் செக் வந்து கட்டாயம் பண்ணணும். ஸோ வாய் புற்றுநோய் வந்து குணமாகாத வாய்ப்புண், நாக்கில் வந்து வெள்ளை சிவப்பு தழும்பு, சாப்பிடும்போது கஷ்டம் ஏற்படுறது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது மக்களே. ஸோ வந்து நிறைய புற்றுநோய்களும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு புற்றுநோயும் வந்து அதற்கான சிம்டம்ஸ் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் மூலம் அதை க்யூர் பண்ணலாம். ஸோ வந்து புற்றுநோய் அப்படின்னா பயப்படாதீங்க. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போய் அதற்கான விஷயங்களை நம்ம வந்து பண்ணிட்டா நல்லா கிளாரிஃபை ஆகிடும். ஸோ பயப்பட தேவையில்ல. அப்பப்போ நம்மளுடைய பாடியை செக் பண்ணுறது ரொம்ப நல்லது தானே. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணுங்கள், ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.